அனைவருக்கும் வணக்கம். Entrepreneurship with Kavitha Balram YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப சிம்பிளான விஷயம் ஐம்புலன்கள். கண், காது, மூக்கு, வாய் மற்றும் நம்மளுடைய தோல். இந்த ஐம்புலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபைவ் சென்சரி ஆர்கான்ஸ்க்கும் ஆண்டர்பிரினர்ஷிப்க்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்குது, தொழில் முனைவோர்களுக்கும் தொழில் முனைவுக்கும் ஐம்புலன்களுக்கும் என்ன மாதிரியான கனெக்ட் இருக்குது, சம்மந்தம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காது என்ன வேலை செய்யும்னு தெரியும், கண் என்ன வேலை செய்யும்னு தெரியும், மூக்கு என்ன வேலை செய்யுதுன்னு தெரியுது, நம்ம வாய் என்ன வேலை செய்யுதுன்னு தெரியுது. அதே மாதிரி நம்மளோட சென்ஸு, டச்சு எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். இதுக்கும் தொழில் முனைவுக்கும் எப்படி நம்ம சம்மந்தப்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? நான் எப்பயுமே ட்ரைனிங்கில் என்ன சொல்வேன்னா, யார் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸாக இருப்பாங்க அப்படின்னா தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறது, யார் வந்து வெரி குட் லிஸ்னர்ஸாக இருக்காங்களோ அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா யாருகளுக்கு சிறந்த காதுகள் இருக்கோ, அந்த காதுகளில் நல்லா கேட்கும் திறன் இருக்கும், கவனிக்கும் திறன் இருக்கோ, அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல ஆண்டர்பிரினர்ஸாக இருக்காங்க. ஏன்னா one of the leading successful marketing skill வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட் லிஸ்னிங் தான். நல்லா கேட்கக்கூடியவர்கள் வந்து வெரி குட் மார்க்கெட்டிங் பர்சனாக இருப்பாங்க. ஸோ அதனால அந்த ஐம்புலன்களில் ஒன்று வந்து லிசனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்ம கண்களுக்கு வரும். கண்கள் அப்படின்னாலே நிறைய விஷயம் ஆண்டர்பிரினர்ஷிப் சொல்லுவாங்க. ஒன்று நம்ம பார்க்கறது, கவனிக்கிறது, அப்சர்வ் பண்ணுறது, இது எல்லாம் மட்டும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமானது விஷன். நமக்கு ஒரு கோல் செட் பண்ணி கொடுக்கறது, நமக்கு ஒரு நீண்ட காலத்தில் நம்ம எப்படி போய் அச்சீவ் பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறது. Short term vision, long term vision, இது எல்லாத்தையுமே ஒரு லாங் டேர்ம் விஷனுக்கு எப்படி சின்ன சின்ன கோல் செட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த கண்கள் தான். ஸோ இந்த அப்ஜெக்டிவ்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதே மார்க்கெட்டிங்கில் கனெக்ட் பண்ணும்போது இந்த கண்கள் எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கஸ்டமர் மட்டும் இல்லை, உங்கள் ப்ராடக்டினுடைய விஷயம் எப்படி இருக்குன்றத சொல்லி முடிக்கிறதே இந்த கண்கள் தான். உங்களை உணர்த்துறது இந்த கண்கள் தான். அதனால நம்ம வந்து நம்மளுடைய சென்சஸை நம்ம ரொம்ப நல்லா பயன்படுத்தணும். அடுத்தது நான் சொல்லப்போது வந்து மூக்கு. சுவாசம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை, கரெக்டா? அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆண்டர்பிரினர்ஷிப்பில் ஸ்மெல் பண்ணுறது. ஒரு இடத்த போனாலே அந்த இடத்த நம்ம வந்து ஸ்மெல் பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க. இடத்த ஸ்மெல் பண்ண முடியும், அந்த ஆம்பியன்ஸ் சொல்லுவாங்களா, அந்த வட்டாரங்களை ஸ்மெல் பண்ண முடியும், அந்த மனிதர்களை ஸ்மெல் பண்ண முடியும். அப்போ இந்த மூக்கை நம்ம வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்பில் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தணும்னே சாப்பாட்டுக்கு தான் மூக்குன்றதை மாற்றுங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம இந்த மூக்கை, இந்த சென்சஸை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தணும். நாலாவது சொல்லவே வேண்டாம், கம்யூனிகேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு பிஸ்னஸை பொறுத்தவரைக்கும். சின்ன தொழில் பண்ணுறோமோ பெரிய தொழில் பண்ணுறோமோ எல்லாத்துக்குமே கம்யூனிகேஷன் தான். ஸோ இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இந்த வாய் தான் இல்லையா? அப்போ இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சிறப்பாக சொல்லக்கூடிய அடுத்த சென்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாய். ஐந்தாவது நம்ம டச்சுன்னு சொல்கிறோம், இதை கெனஸ்தட்டிக்.
நம்ம கடையில் போய் ஒரு பொருளை வாங்கிடுறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா அதை டச் பண்ணி ஸ்பரிசம் பண்ணி தான் அதை வாங்கணும். இது பொருள் வாங்குறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம பொருளை உற்பத்தி பண்ணும் பொழுதும் நம்ம அந்த ஃபீல் குட் நமக்கு இருக்கணும். இந்த ஃபீல் குட்டு மக்கள்கிட்ட இருக்கும், கஸ்டமர்கிட்ட இருக்கும் அப்படின்றத நம்ம சென்ஸ் பண்ணணும். அதனால் இது இன்னும் டீட்டெயிலாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் பேசிக்காக எப்படி வந்து ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸ்க்கும் ஆண்டர்பிரனர்ஸ் தொழில் முனைவுக்கு கனெக்ட் இருக்குன்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோஸில் வெறும் ஐசைட்டை வச்சு அதில் நம்ம என்னென்ன மாதிரியான சைக்கலாஜிக்கல் இன்புட்ஸ் ஆட் ஆகும்போது நாம் நம்ம தொழில் நம்ம வந்து சின்னதாக நினைக்கிறோம், ஆனால் ஒவ்வொன்றையும் கவனித்து கவன் பண்ணி பண்ணும்பொழுது நாம் ஆட்டோமேட்டிக்காக அஸ் அ பர்சனாலிட்டியாக நம்ம க்ரோ ஆகும். அந்த பர்சனாலிட்டி நம்மளோட பிஸ்னஸையும் நல்லா க்ரோ பண்ண வைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.